Roobam T V நண்பர்களுக்கு வணக்கம். இது அறிந்ததும் அறியாததும் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் சின்னா. இந்திய ரயில்வே வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய புரட்சி, அதுவும் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஹரியானாவில் அரங்கேற போகுது. என்னன்னு கேட்குறீங்களா? இந்தியாவே வியந்து பார்க்கும் ஹைட்ரஜன் ரயில் ரெடியாகும் ஹரியானா. பெட்ரோல் இல்லை, டீசல் இல்லை, கரண்ட் கூட இல்லை, வெறும் தண்ணீர்ல இருந்து வர காற்றை வைத்தே ஒரு ட்ரெயின் ஓட போகுது அப்படின்னு சொன்ன நம்புவீங்களா? ஆனால் அதுதான் நிஜம். இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் பவர் ட்ரெயின் இப்போ கிளம்ப தயாராகிடுச்சு. ஹரியானாவில் இருக்கிற ஜிந்த் சோனிபட் பாதையில் தான் இந்த அதிசயம் நடக்க போகுது. அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த ட்ரெயினில்? சத்தமே இருக்காது பாஸ். இந்த ட்ரெயின் ஓடும்போது சத்தமே வராதாம். சைலண்டா ஸ்மூத்தா ஒரு சொகுசு பயணம் கன்ஃபார்ம். பயங்கர வேகம்னு சொல்றாங்க. மணிக்கு நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்துல பறக்க போகுது. மெட்ரோ லுக், இது சாதாரண ட்ரெயின் மாதிரி இருக்காது. ஆட்டோமேட்டிக் கதவுகள், மெட்ரோ ஸ்டைல் டிசைன்னு பார்க்கவே செம்மையா இருக்கும். மெகா பிளான்ட், இந்த ரயிலுக்காகவே ஜிந்த் பகுதியில் மூணாயிரம் கிலோ கொள்ளளவு கொண்ட பிரம்மாண்ட ஹைட்ரஜன் பிளான்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தூங்கிக்கிட்டே போகலாம். வந்தாச்சு வந்தே பாரத் ஸ்லீப்பர். இன்னொரு பக்கம் நம்ம ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் ஒரு செம்ம சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. வந்தே பாரத் ட்ரெயினில் இனி உட்கார்ந்துட்டு போகணும்னு அவசியம் இல்லை, நிம்மதியாக படுத்துக்கிட்டே போகிற மாதிரி ஸ்லீப்பர் வெர்ஷன் தயார். புது விதமான கப்ளர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால வண்டி நிற்கும் போது இல்லை கிளம்பும் போது அந்த பயங்கரமான குலுக்கல் இருக்காது. தி டயர் ஏசி வெறும் இரண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதம் ஜனவரி கடைசியில் நம்ம பிரதமர் மோடி இதை கொடியசைத்து தொடங்கி வைக்க போகிறாரு. இந்திய ரயில்வே வேற லெவலுக்கு மாறிட்டு இருக்கு மக்களே. இந்த ஹைட்ரஜன் ரயில் தொழில்நுட்பம் மட்டும் சக்ஸஸ் ஆனால் உலகமே இந்தியாவை திரும்பி பார்க்கும். இந்த ட்ரெயினில் ஒரு தடவையாவது போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள ரூபம் டிவியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.